ஓடிய கிளைண்ட் விபரீ விபரீதத்தில் முடிந்த டேட்டூ. ஸோ எத்தனை பேர் இங்கே HOT WHEELS fan இருக்கீங்க? ஹாட் வீல்னா அந்த சின்ன வயசில் கார்லாம் வச்சு விளையாடுவோம் பாருங்கள். இந்த ட்ரக்கிலேருந்து நெருப்பு வரும் பாருங்கள். என்னடா டேட்டூ சேனல் ஏன்டா இதெல்லாம் பேசுகிற அப்படின்றீங்களா? ஸோ இன்றைக்கி டிசைன் பார்த்தீங்கன்னா அதுதாங்க. நேற்றே வந்து கன்சல்ட் பண்ணிட்டாரு ப்ரோ. ஸோ இன்றைக்கி வந்து ஆக்ஷனில் இறங்க வேண்டியதான். ஸோ அதனால தான் இன்ட்ரோ வீடியோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நமக்கு வந்து வடக்கு நண்பர்கிட்டேருந்து அழைப்பு வந்திருக்கு. இங்கே வாங்க, நம்பர் காட்டக்கூடாது, அது ப்ரைவசி. ஐயோ ரெண்டு இடத்துல இருக்குதே. சரி ஓகே, இங்கே பாருங்கள். Hi bro, my Instagram friend. So and ஃபைனலாக நமக்கு சல்மான் கான் மெசேஜ் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி அடிக்கடி அன்வான்டாக நிறைய மெசேஜ் வருது. அதோட அந்த ஐடி ஆக்டிவ்லேயே இருக்க மாட்டேங்குது. அது ஏன்னு தெரில, எதுன்னு தெரில. சம்டைம்ஸ் டிசைன் வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்காது. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணோம்னா, கற்று வச்சிருந்த அத்தனை கலையும் அப்போ தான் இறக்கணும். நம்ம கம்முன்னு வரைஞ்சிடணும். இந்த டேட்டுவோட பேர் ப்ரோ நான் யாருக்காவது புரிஞ்சுதா? நான் ஸ்பீடாக சொல்லிட்டேன், சாரி.
Chester Bennington.
சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஹாட் வீல்ஸில் வரும் பார்த்துருக்கீங்களா? சரி, இதுதான். அடுத்து ஆரம்பிக்கலாமா? ஸோ ஒரு ப்ராப்பரான ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்படி தான் இருக்கணும். ஒவ்வொரு செஷனுக்கும் நீங்கள் எல்லாத்தையும் மாற்றியே ஆகணும் மக்களே. நீங்களும் செக் பண்ணுங்கள். நார்மல் மக்கள் டேட்டூ ஆர்டிஸ்ட் மட்டும் வீடியோ பார்க்குறது இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்களும் எல்லா செட்டப்புமே செக் பண்ணணும், சரிங்களா? பேக் சைடு போடும்போது வந்து வலி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ரோ தான் அதை பற்றி சொல்லணும், எப்படி இருக்கு?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஐயோ
Please cousin.
எப்படி இருக்கு? அதே மாதிரி தான் இருக்கா?
அதேதான், அதான் சுத்தம்.
அதுதான் வலி, எப்படி சொன்னாலும் வலி. சண்டே வந்து பர்த்டே என்ன வாங்குறது தெரியாமல் டிஸ்கஷன் போயின்னு இருந்தது. அரவிந்த் ஆக்சுவலி எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி என் பர்த்டேக்கு வந்து பிஎம்டபிள்யூ போட்டு கீ செயின் வாங்கி கொடுத்தான். மீன்ஸ் அந்த கீயை வைக்கிற மாதிரி பிஎம்டபிள்யூ காரோடது. ஸோ என் பர்த்டேக்கு வந்து பிஎம்டபிள்யூ வாங்கி கொடுத்தான். இப்போவும் ரீசெண்டாக அது என்னடா என்னதுடா அது மஸ்டாங் சம்திங் ஏதோ ஒன்று. ஸோ அந்த மாதிரி லீலாக்கு ஐஃபோன் வாங்கி தரேன்னு இருக்கான். ஆக்சுவலி கார் டிரைவிங்கில் தான் இருக்காங்க பாருங்க.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
இப்படிதான் போயின்னு இருக்கு, தெரியுதுங்களா ஏன் முன்னேற மாட்டோம்னு? இதெல்லாம் வச்சிருந்தாங்க பாருங்களேன். என்ன என்ன பண்ற பாருங்களேன், வில்லன்னு இருக்கான். வெளியே கேட்கும் போது கெத்தா இருந்ததுல அரவிந்த் பிஎம் வாங்கி கொடுத்துருக்கானே, ஆனா அது பொம்மைக்காரன்னு சொல்லும்போது ரொம்ப அசிங்கமா இருக்கு.
ஸ்பெஷல் எடிஷன் இது.
அப்புறம் உங்களுக்கு எதாவது வேணுமா ப்ரோ?
ஆ, பரவாயில்ல.
ஒரு பெருமை.
ப்ரோ சூப்பர் பைக் வேணா வாங்கி தரேன்.
வலியின் காரணத்தினால் பின்வாங்கிய ப்ரோ. அந்த அம்மா சாவ அப்போ ஒரு மியூசிக் போட்டாங்களா, அது இருந்தால் நான் ஆட் பண்ணி விடுறேன். ப்ரோக்கு வந்து ப்ரோ சொல்லிட்டா போல, இல்லை ரெண்டு கையெல்லாம் எனக்கு வேணாம், நான் வந்து கொஞ்சம் இது இதுவாகட்டும், நான் வந்து இன்னொரு இது போடுறேன் அப்படின்னாரு. எப்படி ப்ரோ? ஆமாம் தானே? பேச முடியலங்க, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறேன் போல. அதுதான் கவர் ஃபோட்டோ வச்சிருவேன். பாதியில் ஓடிய கிளைண்ட், விபரீ விபரீதத்தில் முடிந்த டேட்டு.
ம்.
ப்ரோக்கு அந்த கையெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இந்த பாருங்க ரெண்டு எங்கடா அது இன்கப்பு
அது எல்லாமே தோ இருக்கு, இதோ இருக்கு.
இதோ கையில் வச்சிருக்கேன் பாருங்க. அந்த சைடும் ரெண்டு பேர் ரெண்டு இடத்துல ஒர்க் பண்ணலான்னா ஸ்டார்ட் பண்ணும்போது ப்ரோ இல்லை ஒரு கை போட்டுட்டேன்.
ப்ரோ பெயின் தாங்க முடியாது.
அப்படியே பாருங்க, பாருங்க மார்க்கிங்லாம் இல்லை, அப்படியே தான் போடுறேன். ஸோ இதுக்கு அதாவது உங்கள் எதிர்க்க உட்காந்துருக்கவங்க என்ன உங்களை நம்பினா மட்டும்தான் இந்த வேலை நீங்கள் பண்ண முடியும். என்ன ப்ரோ?
கண்டிப்பா.
ஸோ ப்ரோ வந்து நூற்றுக்கு இரநூறு பர்சன்டேஜ் என்ன நம்புவார். Because bro இப்போ இல்லை, ரொம்ப வருடங்களாக நம்ம கிட்ட பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கா போல. ஆக்சுவலி இந்த டேட்டு வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அதை பார்த்தா எல்லாருக்குமே பிடிக்கும், அந்த மாதிரி இருக்கும். பெயின் எப்படி ப்ரோ இருக்கும்?
அதுவும் யாருக்கும் பிடிக்காது, யாருக்கும் பிடிக்காது.
பெயின் அதை விட பயங்கரமாக இருக்கும், அது யாருக்குமே பிடிக்காது. எங்கள் ஸ்டுடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சேர் இருக்குது. அது வந்து இந்த இந்த சேர் மாதிரி, கேம் ஆஃப் த்ரோன்ஸில் இருக்க சேர் மாதிரி எல்லா வீடியோலையும் வந்துடும். திருஷ்டி சேர் எங்கள் ஸ்டுடியோடது. அதுக்கு வந்து வச்சிருக்க பேர் என்னது, புல்ஷிட்டா அது வச்சிருக்கானுங்க இவனுங்க பேர்
கௌஷிக்.
கௌஷிக்
கௌஷிக். ஆ கௌஷிக்னு வச்சிருக்கானுங்க அதுக்கு பேர். ஏன்னா எந்த வீடியோ எந்த ரீல்ஸ் எடுத்தாலும் அந்த சேர் வந்துடும். அது எங்கேயாவது தாங்க இருக்கும் மறைஞ்சி தான், ஆனால் வந்துடும். அந்த சேர் தனியாக காட்டுறா இல்லை, சேருக்குன்னு ஒரு வீடியோ எடுக்கலாமா? அது வேற அரவிந்தோட சென்டிமெண்ட் சேர். அது எங்கடா அது ஒளிச்சு வச்சிட்டிங்களா?
இப்போதான் ஒரு ரெண்டு மூணு டாட் வச்சுக்கிறாங்க. என்ன பண்ணாலும் பண்ணி வீடியோ போடுறோம் கண்டிப்பா.
இப்படிலாம் பேசி கூட நடுவில் ப்ரோ ஏதாவது மைண்ட் வாஷ் பண்ணலான்னு பார்த்தா கையை இப்படி எடுத்துட்டேன்னு வைங்களேன், டைம் பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. ப்ரோ டைம் பாருங்க ப்ரோ, அவ்வளோதான். என்னால் முடிஞ்சா பார்க்குறோம் ப்ரோ. லாஸ்ட்டாக பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க.
என்ன ரங்கா ஜோக் காட்டுறியா? அந்த மாதிரி தான் இருக்கு ப்ரோ. ப்ரோ
கையில் ரப்பரை போட்டுக்கிட்டேன்
எப்படிடா
கொஞ்சம்.
நீங்க வேணா நல்லா போர்டு ஏற்றி ஒரு ஆட்டக்காரனை கூட்டுவாங்க.
ப்ரோ அப்படியே திரும்ப பாருங்க. ப்ரோ நேற்று அவங்க டேடி கூட வந்தார் இங்கே ஆக்சுவலி என்னை மீட் பண்ணுறதுக்கு. அவங்க டேடிக்கே தெரியாது ப்ரோ வந்து ரெண்டு கையில் போட போகிறாருன்னு, ஒரு கையில் தான் போடுறதா நினச்சிட்டு இருந்தார் போல. ஆனால் சொல்லிட்டீங்களே ப்ரோ நீங்கள் ரெண்டு கையில் போடுறேன்னு.
ஆ சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
அந்த டைமில் அவங்க டேடி கூட சேர்ந்து எனக்கே ஷாக்கு தான் இருந்தது, ரெண்டு கையிலையா அப்படின்னு. கலர் டேட்டுல ஒரு பெரிய ட்ராபேக் என்னன்னா, பயப்படாதீங்க, ஸ்கின்னை வந்து மெயின்டைன் பண்ணணும். சன் டேனிங் ஆகாமல் பார்த்துக்கினா சூப்பராக இருக்கும். நான் பிரேக்லாம் விடல, அடுத்தடுத்து பார்ப்போம்.
இல்லை இல்லை கொடுத்துருங்க ப்ளீஸ்.
ப்ரோக்கு வந்து இப்போ என்ன வார்த்தை தேவை தெரியுமா? முடிஞ்சிச்சு ப்ரோ. வீடியோ எண்டிலலாம் அது சூப்பராக இருக்குது ரிசல்ட். இந்த மாதிரி சொல்லவே முடியலங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுறாங்க. வார்த்தைகளே உள்ளதாக இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறது? நான் வாய்ஸ் ஓவரில் லாஸ்ட்டில் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி முடிச்சிடுறேன். அது அது கூட எப்படி சொல்கிறது, இன்னொருத்தவங்களை இது பண்ணுற மாதிரி இருக்கேன்னு அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்ல முடியல. கண்டுபிடிக்கிறோம் புதுசாக ஒரு வார்த்தையை. டேட்டூ ஸ்குவாடு கூட நல்லா தான் இருக்குல்ல பேர், டேட்டூ ஸ்குவாட். ப்ரோ ப்ரோ
சொல்லுங்க ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
நம்ம மக்களை எப்படி என்ன சொல்லி ப்ரோ கூப்பிடலாம்? ஸ்குவாடுன்னு இல்லாமா, டீமுன்னு இல்லாமா?
ஸ்குவாடு நல்லா தான் இருக்குது ப்ரோ.
ஸ்குவாட் நல்லா தானே இருக்கு.
ம்
ஸ்குவாட் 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 காதில் மூணு வாட்டி சொல்லிட்டேன். பேர் வச்சதுக்காக என் ஃபுல் ஃபோர்ஸை யூஸ் பண்ணி ஒர்க் பண்ண போகிறேன்.
வேணாம் வேணாம் வேணாம், ஃபோர்ஸே வேண்டாம். ஜென்ரலாக இந்த மாதிரி பெரிய டேட்டு எவ்வளோ நாள் ஆகும் ஹீலாக?
கீழே எல்லா டேட்டுக்கும் ஒரே டியூரேஷன் தான் ப்ரோ.
அப்படிங்களா?
அது பாடி பாடி கண்டிஷன் பேஸ் பண்ணிருக்கு. ஆக்சுவலி என்னன்னா ஃபேன் ஓடுறதால நாய்ஸ் ரொம்ப உங்களுக்கு கேட்கும்.
ஆஃப் பண்ணு ப்ரோ. ஆர்வக்குள்ளார அதை போய் பீல் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பண்ணாது.
ஆர்வக்கோளாராக ஃபீல் பண்ணால் அதோட ஒருத்தா டச்சப் ஒர்க்கு தான் பண்ணணும். ஆக்சுவலி டேட்டு போடுறது என் வேலைனா முடிச்சு பார்த்துக்கிறது தான் பெரிய வேலை.
இல்லை இது பெரிய வேலை தான்.
அப்போ நீங்கள் ஏதாவது இப்போ ஃபுட் எடுக்கணும், டயர்டாக இருக்கீங்க ஆக்சுவலி.
இல்லை இல்லை எனக்கு ப்ராப்ளம். நீங்கள் டயர்டாக இருக்கீங்க. அந்த கோட்டை இங்கே காமிச்சிடாதீங்க.
ப்ரோ ப்ரோ ஆ இந்த சைடு வந்து நாங்கள் சம்பவம் பண்ணி வச்சுருக்கேன். காட்டுங்க ப்ரோ. இன்னும் ஆக்சுவலி பெண்டிங் இருக்குது, ஃபுல்லாக முடிச்சுட்டு காட்டுறேன். ப்ரோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
என்ன ப்ரோ பண்ணுறீங்க?
ரிலாக்ஸ் பண்ணுறது.
ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கள ப்ரோ. இப்படி காட்டுங்க, ஒரு கை ஒரு ரொட்டேட் முடிஞ்சு. ஓகே, கை ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீண்ட நேர போராட்டத்துக்கு பிறகு ப்ரோ சரண்டர் பண்ணிட்டேன். டேட்டு வந்து முடிச்சிட்டேன். நாங்கள் இருங்க, பேக் காம் இல்லையா காட்டுறேன். ஸோ ஃபைனலாக ப்ராசஸை முடிச்சாச்சு. ஸோ ப்ரோக்கு தான் டேட்டு போட்டோம், முடிச்சாச்சு ஃபைனலாக. ஸோ மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ப்ரோ, டேட்டுவோட மீனிங் கொஞ்சம் சொல்கிறீங்களா? என்ன என்ன கேட்பாங்க?
ஆமாம், இது வந்துட்டு லிங்கின் பார்க்கோட லீட் சிங்கரோட டேட்டூ இது, செஸ்டர் பெனிங்டன்.
ஸோ அந்த சிங்கரையும் நிறைய பேர் டேட்டு போட்டிருப்பாங்க. அதில் அந்த அந்த டேட்டுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கையில் டேட்டு இருக்கும். ஸோ ப்ரோ வந்து அதே டேட்டு வந்து போட்டிருக்காரு. ஸோ அவ்வளோதான் மக்களே, இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா கிளைமே அதாவது ஸ்டார்டிங்லாம் ஃபயராக இருக்கும், கிளைமேக்ஸில் வந்து ஆஃப் பண்ணி தண்ணி ஊற்றி அணைச்ச மாதிரி ஆகிடுவோம். ஏன்னா வேலை இந்த மாதிரி, சரிங்களா? ஸோ வேறு ஏதாவது நல்ல வீடியோட பார்க்குறேன்.
Thank you.
Bye.